ஆறுகள் பலவாக இருந்தாலும் முடிவில் சங்கமிப்பது கடல் என்ற ஒன்றில்தான் என்பதையும், மதம் பலவாக இருந்தாலும் முடிவில் சேர்வது எல்லாம் இறைவன் திருவடியைத்தான் என்றும், ஒவ்வொரு மதமும் இன்னென்ன காரணத்திற்காக இன்னென்ன வழிகளில் சொல்லவிருப்பதை Pasumpon Muthuramalingathevar தன்னுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளில் வலியுறுத்தி சொல்ல தவறியதில்லை. உடல் ஒரு அடையாளம், ஆன்மாவே அதன் ஜீவாதாரம். அடையாளம் இல்லாமல் போகும், ஆன்மா இருந்து கொண்டே இருக்கும். செடி பட்டு போகும், கொடி பட்டு போகும், மரம் பட்டு போகும், விதை பட்டு போகாது. செடி, கொடி, மரம் உடலாகும், விதை ஆன்மாவாகும். அந்த ஆன்மாவை தாங்குகிற உடலே ஆலயமாகும். ஆலயத்தில் இறைவன் இருப்பான். அப்படி இறைவன் வாழ்கின்ற உடலுக்குத்தான் காலத்தின் சுழற்சி சாதிய முலாமை பூசியிருக்கிறது என்பதை அறிந்த தேவர் பெருமகனார் ஒவ்வொரு மனிதனையும் வாழ்கின்ற தெய்வமாகத்தான் பார்த்திருக்கிறார். அந்த காலம் பூசி வைத்த சாதி பாகுபாடுகளை அவர் என்றைக்கும் எந்த தருணத்திலும் பார்த்ததில்லை. சாதியவாதி, வகுப்புவாதி, அரிஜன விரோதி என்று காங்கிரஸ் கட்சி முத்திரை குத்தியதை தவிர தடுப்புகளை தனக்குள் அவர் ஏற்படுத்தி கொண்டதே இல்லை. அவர் மனம் பஞ்சபூதங்களில் பிரதிபலிப்பாகத்தான் இருந்தது. பஞ்சபூதங்கள் எதையேனும் புறக்கணித்தது பார்த்ததில்லை, கேட்டதில்லை. காற்று, கடல், நிலம், ஆகாயம், பூமி இவை எப்படி எல்லாருக்கும் பொதுவாகவும் எல்லோரையும் தனதாகவும் கொள்கிறதோ அப்படித்தான் Pasumpon Muthuramalingathevar வாழ்வும் வழிப்போக்கும் இருந்தது. இயற்கை அவருக்கு யானையை எதிர்க்கும் சக்தியை கொடுத்திருந்தது. ஆன்மீகத்தில் அவருக்கிருந்த தெளிவு கடிக்கின்ற எறும்பை கூட நசுக்கி தள்ளாமல் ஊதி தள்ளுகிற பக்குவத்தை கொடுத்திருந்தது. அந்த அளவுக்கு அரசியலில் எவ்வாறு நேர்மை, தூய்மை, நேர்மை என இருந்தாரோ அதே போன்று ஆன்மீகத்திலும் ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு என தெளிவான சிந்தனையோடு வாழ்ந்த உலகில் சிறந்த தலைவர், சிறந்த ஆன்மீகவாதி Pasumpon Muthuramalingathevar. இது போன்ற தொடர்ந்து முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் வரலாறுகளை பதிவிட்டு வருகிறோம். ஆதரவு தெரிவிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.